ஒரு காலத்தில் ஒரு பண்ணையில் வசித்து வந்த ஒரு சிறிய சிவப்பு கோழி இருந்தது. அது கடின உழைப்பாளி மற்றும் விடாமுயற்சியுள்ள கோழி. எப்போதும் தனது சிறிய வீட்டையும் தனது சிறிய தோட்டத்தையும் கவனித்துக் கொள்வதில் மும்முரமாக இருந்தது. பண்ணை அவளுடைய நண்பர்களுக்கும் வீடாக இருந்தது. நாள் முழுவதும் தூங்க விரும்பும் ஒரு சோம்பேறி நாய், வெயிலில் அதிக நேரம் ஓய்வெடுக்கும் ஒரு தூக்கப் பூனை, உலகில் எந்த கவலையும் இல்லாமல் குளத்தில் சத்தமிட்டுத் தெறிக்கும் ஒரு சத்தமான வாத்து. ஒரு பிரகாசமான காலையில் சிறிய சிவப்பு கோழி மண்ணில் சுற்றிக் கொண்டிருந்தபோது சில கோதுமை விதைகளைக் கண்டது. அவள் மிகவும் உற்சாகமாக இருந்தாள். நான் இந்த விதைகளை நட்டால் அவை கோதுமையாக வளரும். பின்னர் நான் கொஞ்சம் ரொட்டி சுட முடியும் என்று தனக்குள் நினைத்துக் கொண்டாள். அவளுடைய திட்டத்தை நிறைவேற்றத் தீர்மானித்த அவள் விதைகளை நட முடிவு செய்தாள். முதலில் அந்தச் சிறிய சிவப்புக் கோழி தன் தோழிகளிடம் சென்று, இந்த விதைகளை நடுவதற்கு எனக்கு யார் உதவுவார்கள் என்று கேட்டது. நான் இல்லை என்று சோம்பேறி நாய் கொட்டாவி விட்டு நீட்டிக்கொண்டே இருந்தது. நான் இல்லை என்று தூக்கத்திலிருந்த பூனை மீண்டும் ஒரு தூக்கத்திற்காக சுருண்டு படுத்துக் கொண்டது. நான் இல்லை என்று சத்தமிட்ட வாத்து குளத்தில் தெறித்தது. சரி என்று சிறிய சிவப்புக் கோழி சொன்னது. நானே விதைகளை நடுவேன். அப்படியே அவள் செய்தாள். அவள் கவனமாக விதைகளை மண்ணில் நட்டு ஒவ்வொரு நாளும் தண்ணீர் ஊற்றி அவற்றில் ஏராளமான சூரிய ஒளி இருப்பதை உறுதி செய்தாள். அவள் அயராது உழைத்தாள். விரைவில் விதைகள் முளைக்க ஆரம்பித்தன. கோதுமை உயரமாகவும் பொன்னிறமாகவும் வளர்ந்ததால் அதை அறுவடை செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. மீண்டும் ஒருமுறை அந்தச் சிறிய சிவப்புக் கோழி தன் தோழிகளிடம் சென்று, கோதுமையை அறுவடை செய்வதற்கு எனக்கு யார் உதவுவார்கள் என்று கேட்டது. நான் இல்லை என்று சோம்பேறி நாய் சோம்பேறியாக உருண்டு வந்தது. நான் இல்லை என்று தூக்கத்தில் இருந்த பூனை மெதுவாக உருமியது. நான் இல்லை என்று குளத்தில் விளையாடிக் கொண்டிருந்த சத்தமிடும் வாத்து என்றது. சரி என்று சிறிய சிவப்புக் கோழி சொன்னது. கோதுமையை நானே அறுவடை செய்வேன். அப்படியே அவள் செய்தாள். கோதுமையை கவனமாக வெட்டி அதை மூட்டைகளாகச் சேர்த்து மாவாக அரைக்க ஆலைக்கு எடுத்துச் சென்றாள். அது கடினமான வேலை. ஆனால் அவள் அதை பொருட்படுத்தவில்லை. மாவு தயாரானதும் சிறிய சிவப்பு கோழி ரொட்டி சுட முடிவு செய்தது. அவள் மீண்டும் ஒருமுறை தன் தோழிகளிடம் சென்று, ரொட்டி சுட எனக்கு யார் உதவுவார்கள் என்று கேட்டாள். இல்லை என்று சோம்பேறி நாய் மீண்டும் கொட்டாவி விட்டாள். நான் இல்லை என்று தூக்கத்தில் இருந்த பூனை கண்களை மூடிக்கொண்டது. நான் இல்லை என்று சத்தமிட்ட வாத்து சத்தமாக சத்தமிட்டது. மிகவும் நல்லது என்று சிறிய சிவப்பு கோழி சொன்னது. நானே ரொட்டி சுடுவேன். அப்படியே அவள் செய்தாள். அவள் மாவை தண்ணீர் மற்றும் ஈஸ்டுடன் கலந்து மாவை பிசைந்து அடுப்பில் சுட வைத்தாள். ஃப்ரெஷ் ரொட்டியின் வாசனை காற்றை நிரப்பியது. அனைவரின் வாயிலும் நீர் ஊற வைத்தது. ரொட்டி இறுதியாகத் தயாரானதும் அது தங்க பழுப்பு நிறமாகவும் சுவையான மணம் கொண்டதாகவும் இருந்தது. சிறிய ரெக் கோழி அதை அடுப்பிலிருந்து எடுத்து மேசையில் வைத்தது. சோம்பேறி நாய், தூக்கத்தில் இருக்கும் பூனை, வாத்து எல்லாம் புதிதாக சுடப்பட்ட ரொட்டியை ருசிக்க ஆர்வமாக ஓடி வந்தன.
இந்த ரொட்டியை சாப்பிட எனக்கு யார் உதவுவார்கள்? என்று சிறிய சிவப்பு கோழி கேட்டது. நான் செய்வேன் என்று சோம்பேறி நாய் குரைத்தது. நான் செய்வேன் என்று தூக்கத்தில் இருக்கும் பூனை மியாவ் செய்தது. நான் செய்வேன் சத்தமாக இருக்கும் வாத்து கத்தியது. ஆனால் சிறிய சிவப்பு கோழி தலையை அசைத்து, இல்லை, விதைகளை நடுவதற்கு நீங்கள் எனக்கு உதவவில்லை, கோதுமை அறுவடை செய்ய எனக்கு உதவவில்லை, ரொட்டி சுடுவதற்கு நீங்கள் எனக்கு உதவவில்லை. இந்த ரொட்டியை நானே சாப்பிடுவேன் என்றது. அதனால் சிறிய சிவப்பு கோழி உட்கார்ந்து சுவையான ரொட்டியை தனியாக அனுபவித்தது. சோம்பேறி நாயை சாப்பிட்டதும் தூக்கத்திலிருக்கும் பூனையும் சத்தமாக இருக்கும் வாத்தும் வருத்தத்துடன் பார்த்தன. சோம்பேறித்தனம் அவர்களுக்கு சுவையான ரொட்டியில் ஒரு பங்கை இழந்துவிட்டது என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். அன்று முதல் பண்ணையில் விஷயங்கள் மாறிவிட்டன. சோம்பேறி நாய், தூக்கத்தில் இருக்கும் பூனை மற்றும் சத்தமாக இருக்கும் ஓ ஆகியவை ஒன்றாக வேலை செய்வதன் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டன. அந்தச் சின்னச் சிவப்புக் கோழிக்கு தன் வேலைகளில் உதவி தேவைப்படும் போதெல்லாம் அவை எப்போதும் உதவி செய்யத் தயாராக இருந்தன. அவர்கள் ஒன்றாக நடவு செய்து, அறுவடை செய்து, சுட்டனர். அவர்கள் அனைவரும் தங்கள் உழைப்பின் பலனை அனுபவித்தனர். சின்னச் சிவப்புக் கோழி தனது ரொட்டியை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சியடைந்தது. மேலும் அந்த பண்ணை ஒத்துழைப்பு மற்றும் நட்பின் இடமாக மாறியது. அவர்கள் அனைவரும் கற்றுக்கொண்ட மதிப்புமிக்க பாடம் என்னவென்றால், எல்லோரும் ஒன்றாக வேலை செய்யும்போது அனைவரும் பயனடைவார்கள், வாழ்க்கை மிகவும் இனிமையாக இருக்கும்.